உன் கிளாஸ்ல யாருக்கு மனசு வருத்தமாக இருந்தாலும், நமக்கு கிளாஸ்ல அப்படி சில பேர் இருக்காங்க. Some people give us so much of sense of well-being. அவங்க நம்மக்கிட்ட பேசக்கூட வேணாம், சிரிச்சிட்டு தோள் தட்டிட்டு it's okay come on அப்படின்னு சொல்லிட்டு போனால் போதும். Some teachers are like that. They might not have even taught us. நமக்கு பாடம் கூட எடுத்திருக்க மாட்டாங்க. கிளாஸை விட்டு வெளியில கூட சில சமயம் நிறுத்தி வச்சிருக்கலாம் நம்மள. காரிடார்ல தாண்டிட்டு போகும்போது சிரிச்சிட்டே சொல்லுவாங்க, டேய் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்தா இந்த அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டு பெரிய ஆளாக வருவேன்னு நினச்சேன், become somebody big dear அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. சொன்ன வார்த்தை பெரிய விஷயமா மனசுக்குள்ள போயிடும். எப்பவுமே கொடுக்குற ஆளா இருந்த அப்படின்னா லோ வோல்டேஜா போகாது. Sun happens to give light. உன்னுடைய இந்த பௌர்ணமி, அமாவாசை, இது எல்லாம் ராத்திரி பகல் இதெல்லாம் வாங்குற நமக்கு தான். பௌர்ணமி எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு நீ நினைப்ப, எண்ணி 15வது நாள் ஆள் இருக்கிற இடமே தெரியாது. Because that is borrowed light. இரவல் வெளிச்சம். நீ வெளிச்சம் கொடுக்க ஆரம்பிச்சேன்னு வை. When you become a motivator, when you become a person who encourages everybody, when you become a reservoir of energy, when you are a walking dream, நான் தான் சொன்னேன், don't be a dreamer, become a dream. நீ நடந்து வரும்போது நீ எதை கனவு காண்றியோ அது மாதிரி இருக்கணும். ஒரு ஃப்ளைட் லெப்டினண்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுறியா, உன் நடையில அது தெரியணும். ஒரு மேஜராக இருக்கணும்னு ஆசைப்படுறியா, உன் நடையில அது தெரியணும். ஒரு ஐபிஎஸ்ஸா அந்த மாதிரி இரு, ஐஏஎஸ்ஸா அந்த மாதிரி இரு. நீ நடந்து வரும்போதே கனவு நடந்து வர மாதிரி இருக்கணும். யாரை பார்த்தாலும் give them a very strong concentrated dose of confidence. Receive பண்ணா கோபிகாஸ்ரீ நான் போனதுக்கப்புறம் எல்லாம் போயிடும். நீ கொடுக்க ஆரம்பிச்சேன்னு வையேன், cheer up everybody, tell positive things to everyone, tell we all will win the race. நம்ம எல்லாரும் 10 வருஷம் கழிச்சு அவங்க கேட்டாங்கல்ல, மேக்ஸிமம் டைம் 10 வருஷம், எண்ணி 5 வருஷத்துக்குள்ள இந்த ஸ்டேஜுக்கு after having achieve something gold மெடலிஸ்டாக நான் திரும்பி வருவேன் யூனிவர்சிட்டிலேருந்து. சொல்லுடா, வாயை திறந்து கமிட் பண்ணு. அப்போ இந்த மாதிரி ட்ரெயின் ஆகாது. மூன் பார்க்க அழகா இருக்கு, ஆனா its brilliance is borrowed light. சூரியன் கொடுக்கறது. சூரியனுக்கு அமாவாசை கிடையாது, பௌர்ணமி கிடையாது, ராத்திரி கிடையாது, பகல் கிடையாது. உனக்கு ராத்திரி, வேற எங்கேயோ வெளிச்சம் இன்னும் வந்துட்டு தான் இருக்கு. உனக்கு பகல், அவங்களுக்கு தான் இருட்டு. சூரியனை பொறுத்த வரைக்கும் இல்லை. It is a giver. When you start giving light, when you start giving enthusiasm, when you start giving motivation to people, you will never be motivated. But when you are just receiving it, demotivate ஆயிடும். Become the dream. And இங்க வா, இந்த ஸ்டேஜில் நில்லு. உன்னுடைய 10 வருஷம் கழிச்சு your junior will be there to introduce you.
அண்ட் அப்போ ஒரு குழந்தை வருவான், அவன் எல்லாரையும் இன்வைட் பண்ணுவான். அப்போ இருக்கிற பெரியவங்களாம் இங்கே உட்காந்துருப்பாங்க. முன் ரோல உங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சீட் கொடுத்துருப்பாங்க, அவங்க உட்காந்துருப்பாங்க. பக்கத்தில் அன்னைக்கும் பேரண்ட்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்க. அந்த பேரண்ட்ஸ் கிட்ட அப்படி யாராவது முன்னால் உட்காந்துருந்தாங்கன்னா உங்கள் அப்பா சொல்லுவார், என் பொண்ணு, என் பொண்ணு, அது என் பொண்ணு. அம்மா சொல்லுவாங்க, என் பையன், என் பையன், என் பையன் தான் போகிறான். ஏன்னா நீ மேடைக்கு ஏறி வருவ, அப்படி கண்ணை தொடச்சிக்குவாங்க. அவங்களுக்கு தெரியும் அவையத்து முந்தி இருப்ப செயலுக்கு எவ்வளோ பாடுபட்டாங்கன்னு தெரியும், எவ்வளோ ஒர்க் பண்ணி உனக்காக ஒரு ஸ்டேஜை கொடுத்தாங்கன்னு தெரியும். All you have to do is develop the right kind of attitude and 9/8/2035 is waiting for you. India is waiting for you. Nandri, vanakkam. Thank you. Thanks a lot. Thank you. Thank you. Thank you. Thank you. Thank you. Right? So thanks a lot. Now the ball comes to your court. இவங்களே என்னையே பேசிட்டே இருப்பாங்க, நம்ம அப்படியே உட்காந்துருக்கலாம்ல. So you have to ask questions. முதல்ல நம்ம குழந்தைங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துடலாம், பேரண்ட்ஸுக்கு அப்புறம். I would appreciate questions, a minimum of at least ஒரு five questions. Not from your subjects, please. Anticipatory bail, I do not know. எனக்கு தெரியாது. I am not as smart as you are. You all belong to 2025. Sir, அந்த மைக் அவங்க கிட்ட போகக்கூடாது, அவங்க மைக் கிட்ட வரணும். ஏன்னா கொரோனாவோட முடிஞ்சுது. Opportunity knocking at your door. Now you have to go and catch opportunity. So யாருக்கு கேள்வி கேட்கணுமோ you come to the stage and ask a question. Teachers யாரையும் எழுப்பி விட்டுறாதீங்க. ஃப்ரெண்ட்ஸு பழைய கணக்கை தீக்கிறதுக்காக யாரையாவது ஒருத்தர் தூக்கி நிறுத்திடாத, பாவம். We'll start. Time is ticking. Time is ticking. ஒன்றும் வரி பண்ண வேணாம் மேடம். முதல்ல ஒரு ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கும், அப்புறம் ஸ்டாப்பிங் ட்ரபிள் ஆகிடும், நிறுத்தது ரொம்ப கஷ்டமாயிரும். பார்க்கலாம். How many of you have taken me seriously to heart? How many of you have decided to come to this dais as a chief guest after 10 years அப்படின்னு பார்க்கலாம். I am waiting. அஞ்சே அஞ்சு பேருக்கு தான் சான்ஸ். ஆறாவது வந்தீங்கன்னா I am sorry, எனக்கு தெரியாது. வரணும்னா ஓடி வரணும், மேடைக்கு ஓடி வரணும். Young India should come gallop and come running. We'll see.
Come running, come running. ஏன்னா நீ வரதுக்குள்ள 3 பேர் ஓடி வந்துட்டாங்கன்னா உன்னுடைய சான்ஸ் போயிடும். You cannot walk, you have to run. ஓடி வா, ஓடி வா. பாரு, உன் பின்னால வந்து உன் முன்னால வந்தாச்சு. ரைட்? மைக் கொடுக்கல. Yes. So thank you ever so much for such a wonderful cooperation. கண்டிப்பா பிரின்சிபல் மேம் குழந்தைங்களுக்கு சுத்தி போட்டுருங்க மறக்காம. கண்ணே பற்றும் போல இருக்கு. வைஸ் பிரின்சிபல் மேம் சுத்தி போட்டுருங்க குழந்தைங்களுக்கு, கண்ணே பற்றும் போல இருக்கு. நீங்க மறந்தாலும் கரஸ்பாண்டன்ட் சார், குழந்தைங்களுக்குள்ள குறும்பெல்லாம் இருக்கும். ஆனாலும் வெறும் குறும்பு மட்டும் இல்லாமல் பொறுப்போடையும் அக்கௌண்டபிளாக உட்காந்துருக்காங்க குழந்தைங்க. அவங்க பாடி லாங்குவேஜ் எனக்கு புரியுது இங்கேருந்து. கண்டிப்பாக இதுதான் பண்ணணும் அப்படி இருக்கீங்க. Shall we start with the questions? Thank you. மகள், வணக்கம் சொல்லிடு. நான் ஏன் குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூன் சொல்லலைங்கிற காரணமும் சொல்லிடுறேன். English man always gives in instalments. He'll say good morning. Morning முடிஞ்சுதா? அது மட்டும் குட். அப்புறம் குட் ஆஃப்டர்நூன் முடிஞ்சுதா? குட் ஈவினிங் முடிஞ்சுதா? Good night. ஆனால் Tamil people, we don't give in installment, we give wholesale. வணக்கம். It's for all your life. வாழ்க்கை பூரா. Even if I have people who don't understand வணக்கம், என் முன்னால வணக்கம்னா என்னன்னு புரியாத ஆட்கள் யூகேல when I went and addressed children, I just did வணக்கம். They knew I am saluting them. They knew I am greeting them. And they echoed it. They didn't repeat, they echoed it. நான் சொன்ன வேகத்துக்கு வணக்கம் திருப்பி சொன்னாங்க. There are certain things you can be always proud of. Fine. மகள், எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லிடு. உன் பேர், உன் class, then shoot the question. Are we ready? Yes dear, go.
இந்த அவையில் கூடியிருக்கும் அத்துணை பேருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள்.
ஒரு நிமிஷம், வணக்கம் சொல்லிட்டாங்க. Echo please. வணக்கம். Thank you.
நன்றி.
Your name?
My name is M. Gopikashri and I'm studying in 12th standard. So I just didn't come forward to ask a question. I just need to take this opportunity to speak with mom. So it's not just the thing that I want to shoot a question on her. I just want to grab this opportunity. So,
Thank you. Gopika Sri, did I get your name properly? Right. உன்னுடைய இங்கே இருக்கிற ஆடியன்ஸை ரெப்ரசன்ட் பண்ணி ஏதாவது ஒரு கொஷின் இந்த நிமிஷம் கிடைக்காட்டா கூட பரவாயில்ல.
If you don't have a question at present, அங்கே போய் நின்று அவங்கள விட்ட அப்படின்னு சொன்னால் அவங்க கேட்கும்போது உன் மனதுக்குள்ள ஒரு கேள்வி வந்துடும். So let us not waste your visit.
Yes.
சரியா? இப்போ கேள்வி வந்தாச்சா மனசுக்குள்ள இருக்கா? கேட்குறியா? கேளு.
ஸோ நான் உங்ககிட்ட என்ன கேட்கணும்னு வந்தேன் அப்படின்னா, நீங்கள் இப்போ வந்து எல்லாரும் வர்றாங்க, மோட்டிவேஷன் கொடுக்குறாங்க. அட் that minute நாங்கள் வந்து அப்படியே மோட்டிவேட்டடாக கூஸ் பம்ப்ஸ் வரும், படிக்கணும், நெக்ஸ்ட் டே போய் படிக்கணும், எக்ஸாம்ஸ் நல்லா பண்ணணும், எல்லாமே தோணும். But once when we reach home எல்லாமே போயிடும். Like literally.
Okay, thank you, thank you, thank you, thanks a lot. ஏய், நீ ஒரு மேஜிக் நடந்தது பாத்தியா? உன்னோட உட்காந்து கை தட்டிட்டு இருந்த கோபிகா ஸ்ரீ வாலண்டியர் பண்ணி மேடைக்கு வந்தோடனே உங்ககிட்ட கைத்தட்டல் வாங்குற ஆளா மாறிட்டாங்க. It just took few seconds, right? She just decided, ma'am, 2035 வரைக்கெல்லாம் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு தயாரா இல்லை, நான் இப்போவே மேடைக்கு வந்துடுறேன் மேம், அப்போ வேணா சீஃப் கெஸ்ட்டாக வரேன், இப்போ வரேன். இந்த நான் பேசும்போது ஏ ஐ ஆம் எனர்ஜைஸ்ட் அப்படின்னு சொல்கிறதும், நான் போன உடனே அப்படியே வோல்டேஜ் கீழே போய், ஆமாம் இவங்களுக்கு என்ன பேசிட்டு போயிடுவாங்க, இன்னைக்கு சாட்டர்டே மண்டே டெஸ்ட்டு, இவங்களா வந்து எழுத போகிறாங்க. Yes, true. What Gopika Sri asked is absolutely true. என்ன பண்ணலாம்? Are we to talk about the problem or are we to talk about the solution? We'll talk about the solution, right? As long as you are a receiver, this depression is always there. வாங்குற ஆளா இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி வோல்டேஜ் டிராப் ஆகும். கொடுக்கிற ஆளா மாறினேன்னா you will be always a high voltage person. If hope you understand, right? So Gopika Sri, நீ பண்ண வேண்டிய பெரிய விஷயம், always be a proactive, progressive, positive person. உன் கிளாஸ்ல யாருக்கு மனசு வருத்தமாக இருந்தாலும், நமக்கு கிளாஸ்ல இப்படி சில பேர் இருக்காங்க. Some people give us so much of sense of well-being. அவங்க நம்மக்கிட்ட பேசக்கூட வேணாம், சிரிச்சிட்டு தோள் தட்டிட்டு it's okay come on அப்படின்னு சொல்லிட்டு போனால் போதும். Some teachers are like that. They might not have even taught us. நமக்கு பாடம் கூட எடுத்திருக்க மாட்டாங்க. கிளாஸை விட்டு வெளியில கூட சில சமயம் நிறுத்தி வச்சிருக்கலாம் நம்மள. காரிடார்ல தாண்டிட்டு போகும்போது சிரிச்சுட்டே சொல்லுவாங்க, டேய் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்தா இந்த அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டு பெரிய ஆளாக வருவேன்னு நினச்சேன், become somebody big dear அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. சொன்ன வார்த்தை பெரிய விஷயமா மனசுக்குள்ள போயிடும்.
எப்பவுமே கொடுக்கிற ஆளா இருந்த அப்படின்னா லோ வோல்டேஜா போகாது. Sun happens to give light. உன்னுடைய இந்த பௌர்ணமி, அமாவாசை, இது எல்லாம் ராத்திரி பகல் இதெல்லாம் வாங்குற நமக்கு தான். பௌர்ணமி எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு நீ நினைப்ப. எண்ணி 15வது நாள் ஆள் இருக்கிற இடமே தெரியாது. Because that is borrowed light. இரவல் வெளிச்சம். நீ வெளிச்சம் கொடுக்க ஆரம்பிச்சேன்னு வை. When you become a motivator, when you become a person who encourages everybody, when you become a reservoir of energy, when you are a walking dream, நான் தான் சொன்னேன், don't be a dreamer, become a dream. நீ நடந்து வரும்போது நீ எதை கனவு காண்றியோ அது மாதிரி இருக்கணும். ஒரு ஃப்ளைட் லெப்டினண்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுறியா, உன் நடையில அது தெரியணும். ஒரு மேஜராக இருக்கணும்னு ஆசைப்படுறியா, உன் நடையில அது தெரியணும். ஒரு ஐபிஎஸ்ஸா அந்த மாதிரி இரு, ஐஏஎஸ்ஸா அந்த மாதிரி இரு. நீ நடந்து வரும்போதே கனவு நடந்து வர மாதிரி இருக்கணும். யாரை பார்த்தாலும் give them a very strong concentrated dose of confidence. Receive பண்ணா கோபிகாஸ்ரீ நான் போனதுக்கப்புறம் எல்லாம் போயிடும். நீ கொடுக்க ஆரம்பிச்சேன்னு வையேன், cheer up everybody, tell positive things to everyone, tell we all will win the race. நம்ம எல்லாரும் 10 வருஷம் கழிச்சு அவங்க கேட்டாங்கல்ல, மேக்ஸிமம் டைம் 10 வருஷம், எண்ணி 5 வருஷத்துக்குள்ள இந்த ஸ்டேஜுக்கு after having achieved something gold மெடலிஸ்டாக நான் திரும்பி வருவேன் யூனிவர்சிட்டிலேருந்து. சொல்லுடா, வாயை திறந்து கமிட் பண்ணு. அப்போது இந்த மாதிரி ட்ரெயின் ஆகாது. மூன் பார்க்க அழகா இருக்கு, ஆனால் its brilliance is borrowed light. சூரியன் கொடுக்கறது. சூரியனுக்கு அமாவாசை கிடையாது, பௌர்ணமி கிடையாது, ராத்திரி கிடையாது, பகல் கிடையாது. உனக்கு ராத்திரி, வேற எங்கேயோ வெளிச்சம் இன்னும் வந்துட்டு தான் இருக்கு. உனக்கு பகல், அவங்களுக்கு தான் இருட்டு. சூரியனை பொறுத்த வரைக்கும் இல்லை. It is a giver. When you start giving light, when you start giving enthusiasm, when you start giving motivation to people, you will never be motivated. But when you are just receiving it, demotivate ஆயிடும். Okay? Right? சரியா? Thank you, little one. Shall we go for the next question? Thank you, dear.
Thank you, ma'am.
She deserves a round of applause, please. Yes?
Thank you.
Bakanama. Bada. Do I have a third person, fourth and fifth? எனக்கு தெரியாது யார் ஃபர்ஸ்ட். 5 பேர் தான், 5 பேர் தான், 5 பேர் தான், 5 தான், 5 தான். ஆறாவது ஆள் வந்தா நான் I'm சாரின்னு சொல்லிடுவேன். ஆறாவது வந்தா I'm சாரின்னு சொல்லிடுவேன். முடிஞ்சுது. I'm sorry. உனக்கு இது எப்போ புரியும் தெரியுமா? ஒலிம்பிக் கேம்ஸ்ல ஆறுதல் பரிசு கிடையாது. There is no consolation prize in Olympic Games. மூணாவதா வந்து மிஸ் பண்ணேன்னா மிஸ் பண்ண. எப்பவோ எழுந்திரிச்சிருந்துக்கலாம்ல, எவ்வளோ நேரம் இருந்தது. அதான் நான் ஓடிவா ஓடிவான்னு வேற சொல்லிட்டே இருந்தேன். கடைசியில் உட்காந்து முதல்லையும் ஓடி வரலாம், முதல்ல உட்காந்து கடைசியாகவும் வரலாம். வா, எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லிடுறேன்.
எல்லாருக்கும் இனிய வணக்கம்.
வணக்கம்.
My name is Sherlyn Prema A.
சொல்டா.
If you don't feel, I mean, if you feel like, you're most welcome.
And my mother's name is M. Mahalakshmi. I mean V. Mahalakshmi. My father's name is V. Arivalagan. And the question I wanted to ask is, when you said the penum from the book, I had this question arise in my mind. Like, when you are going, when the path is leading to an holistic environment, you're still being chased by this kind of social media and other things. So how do you escape out of that circle, ma'am?
See, you have been given education. You have been provided with the right kind of ambience. You know what is right and you know what is wrong. Your gut will help you to understand when to stop with the media. It is your gut. அதனால தான் நான் சொன்னேன், doubt means don't அப்படின்னு. உள்ளுணர்வு சொல்லும், இதுக்கு மேலே மீடியா வேண்டாம், இதுகிட்ட போகாதே அப்படின்னு நீ உங்ககிட்ட சொல்லலைன்னா நான் சொல்றது உன் காதுல கேட்காது கண்ணம்மா. உனக்கும் அதே மீடியா தான், எனக்கும் அதே மீடியா தான். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியாது. நான் ஸ்டேஜுக்கு வரும்போது என் கையில் இருந்த மொபைல் என் கணவர்கிட்ட கொடுத்துட்டு I came. அதுக்கப்புறம் என்ன மெசேஜ் வந்தாலும் என்ன யார் வந்தாலும் he will be attending, அவ்வளவே தான். அடுத்த 1.5 hours it's between you and me. கற்பு, சாஸ்டிட்டின்னு சொல்கிறோம்ல, அது கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, பேசுகிறவங்களுக்கும் கேட்குறவங்களுக்கும் நடுவில் கூட இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாமல் உன்னை பற்றி மட்டும்தான் நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன், நீ திருப்பி அதை கொடுக்கணும் அப்படின்னா, imagine yourself to be a surgeon dear. Operation தியேட்டரில் வந்தாச்சு, சீரியஸாக ஒரு ஆளை கொண்டு வந்திருக்காங்க. வெளியில் எல்லாரும் அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க பல்ல கடிச்சிட்டு. அங்கே வந்து இந்த சோஷியல் மீடியா மாதிரி கையில் அவர் மொபைல் எடுத்து இப்படியே பார்க்க ஆரம்பிச்சாருன்னு வை, will you accept it? ஃப்ளைட்டில் போயிட்டுருக்க பைலட் ஒரு ஆட்டோ பைலட்டில் போட்டுட்டு 350 பேரை பற்றியும் கவலைப்படாமல் ஃபேஸ்புக்கில் என்ன புதுசாக வந்திருக்கு அப்படின்னு அங்கே எல்லாம் சொல்லிடுவாங்க. அந்த ஆல்டிடியூடில் உன்னால் கண்டிப்பாக முடியாதுன்னு அவனுக்கு தெரியும். அப்படியே ஆட்டோ பைலட்டில் போட்டுட்டு பக்கத்தில் உட்காந்து பேசினா உன்னால தாங்க முடியுமா? வேண்டாம். கால் டாக்ஸிக்கு ஒரு டிரைவரை கூட்டிகிட்டு வர, அவர் நல்ல பாட்டு கேட்டுட்டு எங்கே போகிறோன்னே தெரியாமல் போனால் உன்னால முடியுமா? In what way is your role as a student inferior to the role of a surgeon, of a pilot, of a driver? அவங்க எத்தனை பேருக்கு என்ன பொறுப்பு இருக்கோ அது உனக்கும் இருக்குடா.
இன்னா எனத்தான் நுணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் நுணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும். இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கட் செயல் முயூவ விளக்க உரை. ஒருவன் துன்பமானவை என்று தன் வாழ்க்கையில் கண்டு உணர்ந்தவைகளை மற்றவனிடத்தில் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை எனத்தான் அறிந்தவற்றை அடுத்தவர்க்குச் செய்யாது இருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்குச் செய்யாமலிருக்க வேண்டும்.